அயோத்தியாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ராமையா சாஸ்திரி அப்படின்னு பாட்டு வாத்தியாரு இருந்தாரு. அவருன்னா அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு அவரை பார்த்தா ரொம்பவே கௌரவம். ராமையா சாஸ்திரி அவரோட வீட்ல எத்தனையோ பேருக்கு சங்கீதத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. ஐயா சாஸ்திரி, வீட்ல இருக்கீங்களா ஐயா அப்படின்னு கிரி ராமையா சாஸ்திரிய வாசல்ல நின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. அவரோட குரலை கேட்டு ராமையா சாஸ்திரி வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வரும்போது, யாரு? ஓ கிரி, நீங்களா? வாங்க வாங்க, உள்ள வந்து உக்காருறது. ஐயா என்னங்க ஐயா, நான் வந்து உங்க வீட்டுக்குள்ள எப்படி உக்காருறது? உங்க தகுதி என்ன, என் தகுதி என்ன? தகுதியா அப்படின்னா என்ன கிரி அப்படின்னு கேட்டாரு ராமைய சாஸ்திரி. அந்த வார்த்தையை கேட்டு கிரி என்ன சொல்றதுன்னு தெரியாம தலை குனிஞ்சு நின்னா. அப்போ ராமைய சாஸ்திரி சிரிச்சுக்கிட்டே, கிரி, தகுதி அப்படிங்கிறது ஆளை பார்த்து பணத்தை பார்த்து வர்றது இல்ல, அது மனசு பார்த்து வர்றது. எல்லாரோட உங்களோட மனசு நல்ல மனசு, நாலு பேருக்கு உதவி செய்யற மனசு. உங்க மனசுதான் எல்லாரோட பெருசு. சாஸ்திரி பேசிக்கிட்டு இருக்கும்போது கிரி சாஸ்திரி பேசுறத கேட்டுக்கிட்டே நின்னுகிட்டு இருந்தாரு. கேட்டது போதும், முதல்ல வீட்டுக்குள்ள வாங்க அப்படி சொல்லி ராமைய சாஸ்திரி கிரிய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனாரு. கிரி சாஸ்திரி வீட்டுக்குள்ள போய் அங்க இருக்கிற சேர் மேல உக்காந்தப்போ சாஸ்திரியோட பொண்டாட்டி சாவித்திரம்மா தண்ணி கொண்டு வந்து கொடுத்தாங்க. கிரி, உங்க பொண்டாட்டி சுஷீலா நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காமா. சொல்லுங்க கிரி, என்ன விஷயமா வந்தீங்க? ஆமா, உங்க பையன் எங்க? இன்னைக்கு சங்கீத கிளாஸுக்கும் வரவே இல்ல அப்படின்னு சாஸ்திரி கேட்ட உடனே கிரி, சாஸ்திரி ஐயா, அவன் கொஞ்சம் லேட்டா வருவான். அப்படியா? அவன் கொஞ்சம் லேட்டா வரான் அப்படின்னா நீ எதனால சீக்கிரமா வந்த? அப்படி கேட்ட உடனே கிரி கொஞ்சம் தயங்கிக்கிட்டு இருந்தாரு. அத பார்த்த ராமைய சாஸ்திரி, என்ன கிரி சும்மா உட்காந்துருக்க, ஏதாவது பிரச்சனையா? காசு ஏதாவது வேணுமா அப்படின்னு சாஸ்திரி கேட்ட உடனே கிரி, ஐயையோ அந்த மாதிரியெல்லாம் ஒண்ணு இல்லைங்கய்யா. அப்புறம் வந்த விஷயந்தான் என்ன கிரி? இப்படி கிரி தயங்கிக்கிட்டே அவரோட ஜோபுல இருந்து கொஞ்சம் காசு எடுத்து ராமையா சாஸ்திரி கிட்ட கொடுத்துட்டு, ஐயா நீங்க தயங்காதீங்க ஐயா, இந்த காசை வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே சாஸ்திரிக்கு என்ன பண்ணணும்னே தோணல. இது என்ன காசு? இந்த காசை நான் எதுக்கு வாங்கணும்? என்ன கிரி?
ஐயா, நீங்க எவ்வளவோ காலமா என் பையனுக்கு சங்கீத கிளாஸ சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளோ காலமா நீங்க ஒரு ரூபா கூட காசு வாங்கவே இல்லை. இன்னைக்கு இந்த காசை குருதட்சிணையா தயவு செஞ்சு வாங்கிக்குங்க ஐயா. இப்படி கிரி சாஸ்திரி ஐயாவை பார்த்து சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அப்போ சாஸ்திரி ஐயா சிரிச்சுக்கிட்டு, கிரி, இந்த காசை எனக்கு கொடுத்துட்டு நான் சங்கீதத்தை விக்கிறவன் அப்படின்னு நினைச்சிருக்கியா? ஐயையோ ஐயா, என்னோட நோக்கம் அது இல்லைங்க ஐயா. உன்னோட நோக்கம் எதுவாவே இருக்கட்டும் கிரி, நான் இவ்வளோ நாளா எனக்கு தெரிஞ்ச இந்த சங்கீதத்தை பத்து பேருக்கு சொல்லி கொடுக்கலான்னு மட்டும்தான் நான் இந்த பாட்டை சொல்லி கொடுக்கறேன். அதை தவிர காசுக்காகவோ பணத்துக்காகவோ இல்ல கிரி. நீ இந்த காசை எனக்கு கொடுத்து நான் இந்த சங்கீதத்தை விக்கிறவனா என்ன ஆக்கிடாத கிரி. ஐயா, சாஸ்திரி ஐயா, என்ன மன்னிச்சிடுங்க, என்ன தப்பா நினைக்காதீங்க. நான் அந்த நோக்கத்தோட கொடுக்கல, இவ்வளோ நாளா நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னு தான் கொடுத்தேன். இப்படி கிரி கூட தான் செஞ்ச காரியம் தப்புன்னு உணர்ந்தாரு. அப்போ சாஸ்திரி, கிரி, இந்த காசை படிக்கிறதுக்கு கஷ்டத்துல இருப்பாங்கல்ல அவங்களுக்கு கொடு, அப்ப அவங்களுக்கு நீ உதவி செஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அப்படி சொல்லி சாஸ்திரி கிரிய அனுப்பி வச்சாரு. இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருந்த சாஸ்திரியோட மகனான வேணு பாத்துக்கிட்டு இருந்தான். வேணு, பசங்க வர நேரமாயிடுச்சு, எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வை. சரிங்கப்பா. இப்படி வேணு அப்பா சொன்ன உடனே சங்கீத கிளாஸுக்கு தேவையான எல்லா பொருள்களையும் எடுத்து வச்சாரு. எல்லா பசங்களும் வந்து சங்கீத கிளாஸுக்கு உக்காந்தாங்க. அதுல ராமையா சாஸ்திரிக்கு ஆதி அப்படிங்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டுனா ரொம்ப பிடிக்கும். தம்பி ஆதி, இன்னைக்கு நீ உன்னோட சங்கீதத்துல ஒரு நல்ல ராகத்தை நான் சொல்ற மாதிரி சொல்லு பார்க்கலாம். சரிங்கய்யா. அப்படி சொன்ன உடனே ஆதி எந்திரிச்சு அவனோட நல்ல குரலுல நல்ல பாட்டை பாடுனான். அத கேட்ட சாஸ்திரி ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. ஆஹா, எவ்வளோ ரம்யமா பாடின ஆதி, உன்னோட பாட்டு கேட்கும்போது காதுல அமிர்தம் பாஞ்ச மாதிரி இருக்கு. மனசுல இருக்கிற எல்லா கஷ்டங்களும் போன மாதிரி சந்தோஷமா இருக்கு. வேணு, எங்க நீயும் ஒரு தடவை பாடி காட்டு. இப்படி சாஸ்திரி வேணுகிட்ட சொன்ன உடனே வேணு எந்திரிச்சு அவனும் அழகா பாட ஆரம்பிச்சான். அவன் பாடுனதுக்கு அப்புறம் சாஸ்திரி அவனை பார்த்து, வேணு, நீ இன்னும் இன்னும் நல்லா பாடணும். தாளத்தை நீ சரியாவே போடல. ஆதிய பாத்தியா, தாளத்தை சரியா கேட்டுக்கிட்டு சரியா போட்டான். நீ இன்னும் கொஞ்சம் கத்துக்கணும். சரிங்கய்யா அப்படின்னு வேணு சொன்ன உடனே ஆதி சிரிச்சுக்கிட்டே இருந்தான்.
பண்டிதரோட மகன் பரம சோம்பேறி அப்படிங்கிறது இதுதான் போல. அவங்க அப்பா பாட்டு சொல்லி கொடுத்தா நம்ம எல்லாரும் பாட்டு கேக்குறோம், ஆனா இவனுக்கு சரியா ராகம் கூட வரல அப்படின்னு ஆதி அவன் கூட இருக்கிற நண்பர்கள்கிட்ட வேணுவ பத்தி ரொம்ப கேவலமா பேசுனான். அத கேட்ட சாஸ்திரி, ஆதி, கூட படிக்கிறவங்கள இப்படியெல்லாம் பேசக்கூடாது, சங்கீதம் தெரியுதுன்னு திமிராடக்கூடாது, நீ சும்மா இருக்கணும். ஐயா, ஒரு கலகாரனுக்கு திமிரு இருக்கணுங்க ஐயா. நீங்க தானே சொல்லிருக்கீங்க இங்க எல்லாரோட நான் தான் நல்லா பாடுவேன்னு. அப்படி இருக்கும்போது எனக்கு எதுக்காக திமிரு இருக்கக்கூடாது? ஆதி, நம்ம திமிரு தான் நம்மளோட அழிவுக்கு காரணமாகும். அதுக்குன்னு உன்னை தவிர இங்க யாருமே நல்லா பாட மாட்டாங்கன்னு இல்ல. இங்க இருக்கிறவங்க சரியான சாதனைய செய்யல, அவ்வளோதான். எதுவா இருந்தாலும் செஞ்சுக்கிட்டு இருந்தாதான் சாதனை செய்ய முடியும். அப்படின்னா பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தா யாரா இருந்தாலும் உயர்ந்த இடத்துக்கு போவாங்க. இப்படி ராமைய சாஸ்திரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஆதி திமிரோட, சும்மா இருங்க ஐயா, கேக்குறவங்க இருந்தா உங்களை மாதிரி ஜனங்க என்ன வேணா சொல்லுவாங்க. இவங்க கூட தானே எனக்கும் சொல்லி கொடுக்குறீங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள விட நான் நல்லா பாடுறேன் அப்படின்னா இவங்க எல்லாரோட நான் தானே பெரியவன். இப்படி ஆதி ரொம்ப திமிரா பேசிக்கிட்டு இருந்தா. அப்போ ராமைய சாஸ்திரி, சரி, இங்க உன்னை விட யாருமே நல்லா பாட மாட்டேங்கிறாங்கன்னு தானே யோசிக்கிற? நினைக்கிறது மட்டும் இல்லைங்க ஐயா, இதுதான் உண்மை. சரி, இது உண்மையா இல்லையான்னு நம்மளே ஒரு போட்டி வச்சு பாத்துக்கலாமா? என்னது, இவங்க எனக்கு போட்டியா? சரிங்க ஐயா, இந்த கூட்டத்துல நான் யாரு கூட போட்டா போட்டி போடணும்னு நீங்களே சொல்லிடுங்களேன். நான் சொல்ல மாட்டேன் ஆதி, நீயே இந்த கூட்டத்துல உன்னை விட யாரு நல்லா பாடுவாங்களோ அவங்கள நீயே தேர்ந்தெடுத்துக்கோ. அவன் கூட தான் உனக்கு போட்டா போட்டி அப்படின்னு சொன்ன உடனே ஆதி சிரிச்சுக்கிட்டே, என்னது, இவங்க கூட எனக்கு போட்டியா? ரொம்ப கெட்டதா பாடுறவங்க கூட எனக்கு போட்டியா? நீங்க என்ன இவங்க கூட சேர்த்து வச்சு ரொம்ப கேவலமா பாக்குறீங்க, இதுல உனக்கு தானே நல்லது அப்படின்னு சாஸ்திரி சொன்ன உடனே அப்போ ஆதி எல்லாரையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஆதியவே பார்த்துக்கிட்டு இருந்தான். ஐயா, நான் வேணு கூட போட்டா போட்டி போடுறேன். ஓ அப்படியா, நல்ல முடிவு தான் எடுத்திருக்க. இன்னும் ஒரு வாரத்துல இங்கேயே உங்களுக்கு போட்டியா ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அப்போ ஆதி, ஐயா, எனக்கு இதுலயே ஒரு சந்தேகம் வந்திருக்கு. சந்தேகமா? என்ன அது? ஒன்னில்லங்கய்யா, வேணு உங்க மகன் இல்ல, இந்த ஒரு வாரத்துல என்ன தோக்கடிக்க அவனுக்கு தகுதி இருக்கான்னு நீங்க பார்க்கணும்ல. ஓஹோ, அப்படியா? அப்படின்னா நீங்க இந்த ஒரு வாரம் நம்ம ஊரு எல்லையிலேயே சங்கீதத்தை கத்துக்கங்க. அதுக்கப்புறம் நீங்களாவே வந்து இந்த போட்டியில உங்க பேரை சொல்லி கலந்துக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அத கேட்ட ஆதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு, ஐயா, இப்ப நான் இந்த போட்டிக்கு தயாரா இருக்கேன் அப்படி சொல்லி ஆதி ரொம்ப திமிரா எந்திரிச்சு போனான். அதுக்கப்புறம் வேணு சாஸ்திரி அவங்க கிட்ட படிக்கிற பசங்களை வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. வேணு கொஞ்சம் பயந்துகிட்டே தன்னோட அப்பாவான சாஸ்திரி கிட்ட போய், அப்பா, நான் இந்த போட்டியில ஜெயிப்பனாப்பா? நீ ஜெயிக்கிறதும் ஜெயிக்காததும் நீ செய்யற சாதனையில தான் இருக்கு. இன்னிலிருந்து நீ சரியா சாதனை பண்றதுக்கு ஆரம்பி. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அந்த காலமே தீர்மானம் பண்ணும் அப்படி சொல்லி சாஸ்திரி அவங்க பையனை கோயிலுக்கு அனுப்பி வச்சாங்க. இப்படி அன்னையில இருந்து அவங்க ரெண்டு பேரும் அந்த கோயிலே இருந்துகிட்டு சாதனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆதி வேணுவ தனக்கு போட்டியா இருக்கிறவனா நினைக்கவே இல்ல. ஏ ஆதி, அந்த வேணு எவ்வளோ பிராக்டிஸ் பண்றான், நீ என்னடா சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்க? டேய், அவன் என்னடா எனக்கு போட்டி, அவனுக்காக நான் ஒவ்வொரு நாளும் பிராக்டிஸ் பண்ணணுமா? வேணும்னா பாத்துக்கிட்டு இரு, வெற்றி எனக்கு தான் அப்படின்னு திமிரா சொன்னா ஆதி. வேணு மட்டும் நிரந்தரமா சாதனை பண்ணிக்கிட்டே இருந்தா. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. ரெண்டு பேரும் சாஸ்திரி வீட்டுக்கு வந்தாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச ஊரு ஜனங்க எல்லாருமே அந்த போட்டிய பார்க்க வந்தாங்க. இப்படி போட்டிய ஆரம்பிச்சாங்க. ஆதி ரொம்ப நல்லா பாடிக்கிட்டு இருந்தான். வேணு கூட ஆதி மாதிரியே நல்லா பாடிக்கிட்டு இருந்தான். இவங்க ரெண்டு பேரும் இப்படி பாடிக்கிட்டு இருக்கும்போது ஊரு ஜனங்க எல்லாமே அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ பாடும்போது ஆதியோட தொண்டை காஞ்சி போய் அவனுக்கு பாடவே வரல. ஆனா வேணு மட்டும் பாடிக்கிட்டே இருந்தான். இப்படி வேணு ஆதிய தோக்கடிச்சிட்டான். அப்போ சாஸ்திரி ஆதிய பார்த்து, இங்க பாரு ஆதி, நீ தலை குனிஞ்சு நிக்கிற தப்பு செய்யல. பாத்தியா, சாதனை பண்ணிக்கிட்டே இருந்தா யாரா இருந்தாலும் உயர்ந்த இடத்துக்கு போலாம். இனிமே நீதான் பெரியவன் அப்படிங்கிற திமிர ஒதுக்க வச்சுட்டு சாதனை பண்ண பாரு. அப்படி சாஸ்திரி ஐயா சொன்ன உடனே ஆதி தன்னோட தப்ப புரிஞ்சுக்கிட்டு சாஸ்திரி ஐயா கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டான். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். ராமச்சந்திரபுரத்துல இருக்கிற ஜமீன்தாரரு புருஷோத்தம கிட்ட ரங்கையா நம்பிக்கையா அவர்கிட்ட எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு எல்லா பொறுப்புங்களை பாத்துக்கிட்டு இருந்தான். இதனால புருஷோத்தம் கவலையே படாம நல்லா சாப்பிட்டுக்கிட்டு ரேடியோல பாட்டு கேட்டுக்கிட்டு சந்தோஷமா வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தான். அது அவரோட பொண்டாட்டி சுமித்ராவுக்கு பிடிக்காது. எப்பவுமே அந்த ரங்கையாவ நம்பிக்கிட்டே இருக்காதீங்கன்னு திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் கோவமா, எவ்வளவு தடவை உனக்கு சொல்லணும் சுமித்ரா, அந்த ரங்கையா நம்மளுக்கு நம்பிக்கையானவன், அவனை நம்ம நம்பணும், தப்பா புரிஞ்சுக்க கூடாது. உனக்கு எதுக்காக அந்த வேலைக்காரன் ரங்கையா மேல இவ்ளோ சந்தேகம்னு எனக்கு புரியல. நீங்க எப்படியும் அந்த வேலைக்கார ரங்கையா கிட்ட எல்லா பொறுப்புங்களையும் விட்டுட்டு நீங்க வீட்ல உக்காந்துருக்கீங்க, அது எனக்கு பிடிக்கல. நேத்து நான் வயலுகிட்ட போனேன், ஆனா அவன் அங்க இருக்கிற ஜனங்களை மரத்துக்கடியில உட்கார வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருந்தான். இதனால நம்மளுக்கு வேலை ஆகாம கூலிதான் நம்ம கொடுத்துக்கிட்டு வரணும். அப்படி சொன்ன உடனே புருஷோத்தம் கொஞ்சம் சமாதானமாகி, சுமித்ரா உனக்கு ஒரு பேச்சு சொல்லட்டா, ரங்கையா எதுக்காக அப்படி பண்றான் அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு உண்மை இருக்கும். ரங்கையா அப்படி நம்மளுக்கு காசை அதிகமா செலவு பண்ற மாதிரி விட மாட்டான். ரொம்ப நம்பிக்கையான ஆளு. யாருக்கு எந்த நேரத்துல எவ்வளவு கொடுக்கணும் என்ன பண்ணணும்னு ரங்கையாவுக்கு நல்லா தெரியும். சும்மா நீ கவலைப்படாத, சரியா? சரிங்க, ஒரு தடவை என் முன்னாடி நீங்க ரங்கையாவை கூப்பிடுங்க, நான் கேக்குற கேள்விக்கு அவன் எனக்கு என்ன பதில் சொல்றான்னு பாக்குறேன். ஐயோ வேண்டாம், அப்படி பண்ணா நம்ம அவனை சந்தேகப்படுற மாதிரி ஆயிடும். எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. நீங்க அந்த வேலைக்கார ரங்கையாவை கூப்பிட்டு என் முன்னாடி கேட்கணும், அவன் என்ன பதில் சொல்றான்னு எனக்கு தெரியணும். என் பேச்ச கேளு சுமித்ரா, சும்மா ரங்கையாவை கூப்பிட்டு இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டா அவன் வேலை விட்டு போயிட்டா லாஸு யாருக்கு? நம்மளுக்கு தான். அவன் எப்பவுமே வயல்ல வர லாபத்தை நம்ம கையில கொண்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் திரும்பி வீட்டுக்கு போவான். கஷ்டம் வந்துச்சுன்னு எப்பவுமே வந்து சொல்லவே இல்ல. நீங்க என் பேச்சு கேட்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நான் இங்க இருக்க மாட்டேன், பொண்ணு சரிதா வீட்டுக்கு போறேன். அப்பா நீ எங்க போவாத, இங்கேயே இரு. எனக்கு பிடிச்ச கோழி குழம்பு வை. வயலு வேலை முடிச்சுக்கிட்டு சாயங்காலம் ரங்கையா வீட்டுக்கு வருவான்ல, அப்போ முன்னாடி நிக்க வச்சு கேள்வி கேட்கறேன். இத வெறும் வார்த்தையால சொன்னா பத்தாதுங்க, ரங்கையா வந்த உடனே என்ன கூப்பிடுங்க. அப்படி சொல்லி சுமித்ரா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ரங்கையா அன்னைக்கு கூட கூலி ஜனங்க கூட மரத்துக்கடியில உட்கார வச்சுக்கிட்டு அவங்க கூட கதைய பேசிக்கிட்டு இருந்தான். ரங்கையா, நீ இப்படி எங்களை மரத்துக்கடியில உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆமா ரங்கையா, ஈரையா சொல்றது உண்மைதான். நீ ஜமீன்தாரருக்கு நம்பிக்கையா வேலை செஞ்சாலும் எங்க கூட ஒத்துமையா உக்காந்து நல்லபடியா சிரிச்சு பேசி எங்க கஷ்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு உதவி செய்யற. ஜமீன்தாரர்கிட்ட வேலை செய்யறேன்னு எந்த ஒரு கர்வமும் இல்லை.
வீரையா, சின்னையா, ஆ ஜமீன்தாரர் கூட வேலை செய்யறதுக்கு முன்னாடி உங்க கூட சேர்ந்து இதே இடத்துல வேலை செஞ்சவன் தானே? நான் செஞ்ச வேலைக்கு ஜமீன்தாரர் ஐயா காசு கொடுக்கலன்னு தானே நான் அவரையே எகுத்து கேள்வி கேட்டேன். அதனால தானே அவரு அவரு வீட்டோட வேலைக்காரனை வச்சுக்கிட்டாரு. என்னதான் இருந்தாலும் நீ பெரிய வேலைக்காரன் தான். இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற கூலி ஜனங்க கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு, ஆ சரி சரி, எல்லாருக்கும் அசதியெல்லாம் போச்சா, சரி வாங்க வேலை செய்யலாம் அப்படின்னு கூலி ஜனங்க ரங்கையா பின்னாடியே வயலுக்கு இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. வீட்ல சுமித்ரா கோழி குழம்பு வச்சிருந்தா. புருஷோத்தம் சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. சுமித்ரா மறுபடியும் ரங்கையாவை பத்தி ஜமீன்தாரர் ஐயா கிட்ட எதேதோ சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற ஜமீன்தாரர் ஐயா, சுமித்ரா, நீ ரங்கையாவை பத்தி இருக்கிறது இல்லாதது யோசிச்சு சொல்றேன்னு இப்பதான் எனக்கு புரிஞ்சிச்சு. நீ எவ்வளவுதான் சொன்னாலும் நான் உன் தம்பி சந்திரையாவை மட்டும் இந்த வீட்டு கணக்கு புள்ளையா ஏத்துக்க முடியாது. என் தம்பினா இந்த வீட்டு மருமகங்க, அவன் எனக்கு கெடுதலை செய்ய மாட்டான். ரங்கையா கூட நம்மளுக்கு நல்லதே செய்வானே தவிர எந்த கெடுதலையும் செய்ய மாட்டான் சுமித்ரா அப்படின்னு சொன்ன உடனே சுமித்ரா எந்திரிச்சு உள்ள போனா. இப்படி நேரம் போய்கிட்டு இருந்துச்சு. அதே நேரத்துல அந்த வீட்டுல கணக்கு புள்ளையா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற ரங்கையா அங்க வந்தான். ஐயா, அம்மா, யாருக்காகவும் நீங்க காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. உனக்காக தான் ரங்கையா. ஐயோ ஐயா, எனக்காகவா? சொல்லுங்க ஐயா, என்ன விஷயம்? நீ எப்பவுமே கூலி ஜனங்களை மரத்துக்கடியில உட்கார வச்சு வேலை செய்யாம பண்றது மட்டும் இல்லாம அவங்களுக்கு நிறைய கூலிய கொடுக்க சொல்றியா, உண்மையா ஐயா அப்படின்னு அம்மா சொன்னாங்களே ஐயா. முந்தா நேத்து அம்மா வரும்போது நான் ஜனங்க கூட மரத்துக்கடியில உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். அதை தான் அம்மா பார்த்துட்டு வந்தாங்க. நான் அவங்க கிட்ட ரொம்ப பாசமா அவங்க கஷ்டத்தை கேட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தது உண்மைதாங்க ஐயா. ஆனா சாயங்காலம் வீட்டுக்கு வரும்போது கொஞ்சம் வேலை இருந்துச்சு. ஆனா அவங்க எதுவுமே பேசாம வேலைய முடிச்சு கொடுத்துட்டு போனாங்க. அப்படி அந்த கூலி ஜனங்க பண்ணதுனால எங்களுக்கு வந்த லாபம் என்ன? அம்மா அந்த கொஞ்ச நேரத்துக்கும் வேலை செஞ்சுட்டு அரை நாள் சம்பளத்தை வாங்கிட்டு தான் போவாங்க. ஆனா நம்ம மட்டும் அன்னைக்கு ஒரு நாள் சம்பள காசு மட்டும்தான் கொடுப்போம். அந்த அரை நாள் சம்பளம் நம்மளுக்கு காசு மிச்சம் தானேங்கம்மா. நீ சும்மா அவங்க கிட்ட அரை மணி நேரம் உட்கார வச்சு வேலை செய்ய வைக்கலனா? அம்மா அப்போ கூலி காசை வாங்கிக்கிட்டு வயல்ல வாய்க்கு வந்த மாதிரி திட்டிக்கிட்டு அரைகுறை வேலை செய்வாங்க. அது உங்களுக்கு தெரியாதுமா. அப்படி நடக்கக்கூடாதுன்னா கூலி ஜனங்க கூட நம்ம நல்லா பேசி பழகணும். இப்படி நம்ம ஜனங்களோட கஷ்டத்தை கேட்டு உதவி செய்யணும். அப்பதான் ஜனங்க நம்ம சொன்ன மாதிரி கேட்டு நல்லா வேலை செய்வாங்க. விளைச்சல் நல்லா வரோமா, நம்மளுக்கு எந்த விதத்திலையும் நஷ்டம் வராது. இப்படி ரங்கையா பேச்சுல உண்மை இருக்குன்னு சுமித்ரா நம்புனாங்க.
ஆமாங்க, நீங்க சொன்னது உண்மை, நீங்க நம்புனது உண்மை. நம்ம ரங்கையா நம்மளுக்கு ஒரு நல்ல வேலைக்காரன். தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டு வரலாம். நல்ல முடிவை தான் எடுத்திருக்க சுமித்ரா, நாளைக்கே கிளம்பலாம். கேட்டுக்கிட்டியாப்பா? இப்போ வீட்டை கூட நீயே பாத்துக்கோ, நாங்க தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டு வரோம். சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வீட்டு பொறுப்பையெல்லாம் ஒப்படைச்சிட்டு தீர்த்த யாத்திரைக்கு கிளம்பி போனாங்க. அன்னையிலிருந்து ரங்கையா வீட்டு வேலை, வயல் வேலை, வீடு, மாடு, தோட்டம் அப்படின்னு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தான். இப்படி கொஞ்ச நாள் போச்சு. ஒரு நாள் இருட்டாயிக்கிட்டு இருக்கும்போது ரங்கையாவோட பொண்ணு கிணத்துக்கிட்ட வந்து குதிச்சு உயிரை விட்டுறலாம் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது சரியா அந்த நேரத்துக்கு ரங்கையா வந்தான். சரிதா நின்னுக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்தா. அம்மா இங்க பாருங்கம்மா, உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லாம இப்படி கண்ணீர் விட்டா எப்படிம்மா? மாமியார் வீட்ல இருந்து அம்மா வீட்டுக்கு வரும்போது வீட்டுக்கு வராம இப்படி வயல்ல இருக்கிற கிணத்துக்கிட்ட வந்தா எப்படிம்மா? அப்பா எனக்காக எவ்வளவோ செஞ்சிருக்காரு, மறுபடியும் அப்பாவுக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டேன் ரங்கையா. அதுக்குதான் இந்த முடிவை தேடி வந்தேன். ஐயோ, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கம்மா, என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம் அப்படின்னு கேட்ட உடனே சரிதா சுதாகர் செஞ்ச வேலைய பத்தி, அவன் அந்த வியாபாரத்துல ஆன நஷ்டத்தை பத்தி எல்லாமே ரங்கையா கிட்ட சொன்னான். உதவின்னு கேட்ட உடனே ரங்கையாவுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. இப்படி வேலையெல்லாம் முடிச்சிட்டு சரிதாவை கூட்டிக்கிட்டு புருஷோத்தமாவோட வீட்டுக்கு வந்து பார்த்தான். அங்க காசு இருக்கல, அதனால வயல வித்துட்டு காசை கொண்டு வந்து சரிதாவுகிட்ட கொடுத்தான். அத வீரையா பார்த்தா. வீரையா பார்த்தத ரங்கையா பார்க்கல. இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரியறது வேண்டாம், எந்த ஒரு நிலைமையிலையும் இந்த விஷயத்த சொல்ல மாட்டேம்மா, நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சரிதாவை அனுப்பி வச்சுட்டான். தீர்த்த யாத்திரைக்கு போன ஜமீன்தாரர் தம்பதிங்க தீர்த்த யாத்திரை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாங்க. ரங்கையாவுக்கு மனசுக்குள்ள ஒரு பயம் ஆரம்பமாச்சு. வித்த வயலை பத்தி புருஷோத்தமையா கிட்ட சொல்லிரணும்னு ஒரு நாள் அவரு வெளியே நின்னுகிட்டு இருக்கும்போது அங்க வந்தான். ரங்கையா, ஐயா, அது வந்து எனக்கு அவசரமா கொஞ்சம் பண தேவை இருந்துச்சு. பக்கத்துல இருந்த உங்க வயல வித்துட்டேங்க ஐயா, அந்த காசு எடுத்து நானு செலவு பண்ணிட்டேங்க ஐயா அப்படின்னு சொன்ன உடனே புருஷோத்தமாவுக்கு கோவம் வந்து ஒரு சாட்டையை எடுத்து ரங்கையாவை இஷ்டம் வந்த மாதிரி அடிச்சாரு. என்னதான் பண்ணாலும் ரங்கையா உண்மை சொல்லல. அப்போ புருஷோத்தமாவுக்கு கோவம் வந்து அடிச்சுக்கிட்டே இருந்தாரு. இப்படி உடம்புல இருந்து ரத்தம் வந்தா கூட அடிச்சுக்கிட்டே இருந்தாரு. அத வீரையா பார்க்க முடியாம ரங்கையா கிட்ட வந்து, ஐயா, ரங்கையா எதுக்காக அப்படி செஞ்சான்னு எனக்கு தெரியுங்க ஐயா அப்படின்னு சொன்ன உடனே ரங்கையா கவலைய மூஞ்ச வச்சுக்கிட்டு இப்படி சொன்னான். வீரையா, என்னோட பேச்ச கேளு, எந்த ஒரு நிலைமையிலையும் இந்த உண்மையை மட்டும் வெளியே சொல்லக்கூடாது இப்படி சொல்லி வீரையா நின்னுட்டான்.
உடனே அங்கிருந்து கிளம்பி மாட்டு வண்டியை எடுத்துக்கிட்டு தூரத்துல இருக்கிற சரிதா வீட்டுக்கு வந்தான். சரிதா கிட்ட உண்மையை சொல்லி சரிதாவை மாட்டு வண்டியில உட்கார வச்சுக்கிட்டு புருஷோத்தம் வீட்டுக்கு வந்து நடந்த உண்மையை பத்தி எல்லாமே சொன்னான். இவன் நம்பிக்கை துரோகத்தை பண்ணிட்டாமா? இல்லங்கப்பா, ரங்கையா என்னோட வாழ்க்கைய சரி பண்ணிருக்காரு. அவரு நீங்க நினைச்ச மாதிரி கெட்டவரு கிடையாது. நீங்க நூறு பேரை இங்க வேலைக்கு வச்சுக்கிட்டாலும் ரங்கையா மாதிரி நம்பிக்கையா யாரும் இருக்க மாட்டாங்க. காசுக்காக ஆசைப்பட்டு எத்தனையோ பேரு நம்மளையே கொன்னுடுவாங்க. இப்படி சரிதா நடந்த விஷயத்த பத்தி எல்லாம் சொன்ன உடனே அதை கேட்டு புருஷோத்தம் ரொம்பவே கவலைப்பட்டு நின்னாரு. ஏன்பா நடந்த விஷயம் என்னன்னு முதல்லயே சொல்லியிருந்தா நான் அடிச்சிருக்க மாட்டேன்ல. ஐயா, எனக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்க நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டீங்க. உங்ககிட்ட நடந்த விஷயத்த பத்தி சொல்ல மாட்டேன்னு அந்த அம்மாவுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன். நான் என்ன செஞ்சாலும் நீங்க புருஷன் பொண்டாட்டி நல்லா இருக்கணும்னு தான் ஐயா செய்வேன். அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி அவரு செஞ்ச தப்புக்கு ரங்கையா ரொம்பவே மன்னிப்பு கேட்டாரு. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எல்லாருமே ஒன்னா சந்தோஷமா அதே வீட்ல இருந்தாங்க.